லே செல்லப்பா, ஆமா சினிமா கினிமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அந்த கதையை பத்தி கொஞ்சம் சொல்லி பார்ப்போம்.
ஏன் டாடி கிண்டல?
இல்ல இல்லடா, உண்மையா தான் கேட்கறேன். உனக்கு புத்திசாலித்தனம் இருக்கான்னு பார்க்கணும்ல.
ஏன் டாடி கதை நல்லா இருந்தா அப்புறம் படம் எடுக்கிறதுக்கு பணம் தருவீங்களா?
நீ கதை சொல்ற பணம் தர்றேன்.
அப்பா, ஒரு சஸ்பென்ஸ் கதை, மர்மம் சொன்னா பயப்பட மாட்டீங்களே.
ஆ, பயங்கரமான கதையா?
ஏன் கேட்கிறேன்னா, இந்த கதை இதுக்கு முன்னால் ஒருத்தர்கிட்ட சொல்லி பாதி கதை கேட்கும் போதே கீழே வந்துட்டார்.
கோழப்பைய கோழப்பைய
இருட்டு. அப்பா, இந்த செவுத்து கொடியில அந்த சத்தம் மாத்திரம் லேசா கேக்குது. கருப்பு உருவம், ரெண்டே ரெண்டு கண்ணு, மத்தியில் ஒரே மூக்கு வருது. கிட்டக் கிட்டக் டக். ஷூஸ் இல்ல அந்த சத்தம். இந்த காஞ்ச சருகெல்லாம் இல்ல, அதை மேல காலை வச்ச உடனே சர் சர் சர். பாழடைஞ்ச பங்களா, பக்கத்திலேயே பாழடைஞ்ச பங்களா. இதே மாதிரி அந்த கருப்பு உருவம் பாக்கெட்ல கையை போட்டு எதையும் எடுக்குது. ஆனா அது என்னங்கிறது அடுத்த சீன்ல தான் சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு நீ சத்தம் அப்படின்னு ஒரு சத்தம். ஒண்ணும் இல்லை, அந்த கருப்பு உருவம் இல்ல அந்த பங்களாக்குள்ள போயிருச்சு. இந்த பாக்கெட்ல இருந்து எடுத்ததே டார்ச். சுவிட்ச், சுவிட்சை மாத்திரம் போடுறோம். என்ன இருக்கு அப்படியே தேடுறோம். புதர், முள்ளு, ஒண்ணு இல்லை, ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரே ஒரு கண்ணு. அதுல
ஒரு பொண்ணு உள்ள கண்ணா. வேண்டாப்பா, மேற்கொண்டு கதை பயங்கரமா இருக்கும், வேண்டாம். இப்பதான் மனசு சரியில்லை.
அப்பா, இதுக்கே இப்படி பயந்துட்டீங்களே. முடிவு சீனை கேட்டீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.